செம்ம தனியார் வானொலி ஒன்று அண்மையில் செம்ம அடைமொழி ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. முன்பு ஆஹா சிறந்த இசை என்று முழங்கிய அந்த செம்ம வானொலி இப்பொழுது புதியதாக ஒரு செம்மை அடைமொழியுடன் செம்ம ஹாட்டு செம்ம ஹிட்டு. ஆமாங்க, நம்மளோட வயித்தெரிச்சல்லாம் சேர்ந்தா அங்க ஹாட் ஆகாம அப்புறம் என்ன கூலா ஆகும்? இதுதான் ஏன் கேக்குறீங்களா? அறிவிப்பாளர்கள் உபயோகிக்கின்ற தமிழ் வார்த்தைகள் அது தமிழே இல்லைங்க, முழுக்க முழுக்க ஆங்கிலம். தமிழ் கலந்த ஆங்கிலத்தை அதிக அளவுல பயன்படுத்துறாங்க. வாக்கிய அமைப்பு பிழைகள், லகர பிழைகள், விரைவாக அலையுங்கள்ன்றாங்களா, விரைவாக நம்ம அனைவரையும் அலைய சொல்றாங்களானே தெரிய மாட்டேங்குது. அடுத்ததாக பாடல்கள். ஒரு பள்ளி மாணவன் ஒரு பேருந்து நிலையத்துல பள்ளி மாணவர் மாணவிகள் இருக்காங்க. மாணவி பாடுறா, 5 மணி பஸ் அத விட்டா மிஸ், ஒரே ஒரு கிஸ் நீ ஒத்துக்கிட்டா எஸ். இத பார்த்து அந்த மாணவன் சும்மா இருப்பானா? மாணவர்களே நீங்க சும்மா இருப்பீங்களா? அதுக்கு அவர் என்ன பாட்டு படிக்கிறாரு தெரியுமா? ரோஸ் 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 அழகான ரோஸ் நீ. இந்த மாதிரியான பாடல்கள் அவர்கள் எங்கிருந்து கேட்டு தெரிந்து கொள்கின்றார்கள்? நிச்சயமாக இது போன்ற வானொலிகள் ஒளிபரப்புவதனால்தான். ஆகையால் நல்ல நல்ல பழைய பாடல்கள் இருக்கையில் இன்னும் புதிய பாடல்கள், அதுவும் மோசமான பாடல்களை தமிழ் வழக்கில் பயன்படுத்த அன்றாட ஒளிபரப்பில் அவர்கள் ஒளிபரப்புவதனால்தான் நம்முடைய மாணவர்களும் அதனை கேட்டு அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையில் தமிழ் வழக்கில் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றனர். ஒரு மாணவன் பள்ளியில பேசுறான், அதாவது ஆசிரியர் பாடம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த மாணவன் சக மாணவர்கள் கிட்ட சொல்றான், இப்படிதான் பேசுறான், செகு கர்ஜா ரூமா கொடுத்திருக்காங்க, எல்லாரும் செப்பாட்டா சியாப் பண்ணி ஹந்தார் பண்ணுங்க. இது எங்கெங்க தமிழ் வார்த்தை இருக்கு? இப்படி இருக்க இந்த அறிவிப்பாளர்கள் பேசுகின்ற வார்த்தைகள், பேசுகின்ற சொற்கள், பிழையான வாக்கிய அமைப்பு கொண்ட அந்த வாக்கியங்களை கேட்கின்ற மாணவர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க? அதனையே பின்பற்றி அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையிலும் பயன்படுத்துகின்றனர். ஆக இறுதியாக உறுதியாக நாங்க சொல்றது ஒண்ணுதான், ஒலி ஒலி தமிழ் வழக்கில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. அதை யாராலும் மறுக்கவும் முடியாது, இவர்களால் மறைக்கவும் முடியாது என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.